இந்த பேச்சுவார்த்தை தற்போது முடிந்திருக்கிற உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களிலே நிர்வாகங்களை அமைப்பது சம்பந்தமான பேச்சுவார்த்தை. அது உருவாவதற்கு காரணம், இந்த தேர்தல் முடிந்த கையோடு நாங்கள் எங்களுடைய நிலைப்பாடொன்றை வெளிப்படையாக சொல்லியிருந்தோம். அதாவது ஒவ்வொரு சபையிலேயும் எந்தெந்த கட்சிக்கு அதிகூடிய உறுப்பினர்கள் இருக்கிறார்களோ அந்த கட்சி அந்த சபையிலே நிர்வாகங்களை அமைப்பதற்கு மற்றவர் மற்ற கட்சிகள் ஆதரவளிக்க வேண்டும் என்பது. இந்த பொதுவான கோட்பாட்டை நாங்கள் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினரோடும் இரண்டு சுற்று பேச்சுவார்த்தையிலே பேசியிருக்கிறோம். பொதுவாக அவர்களும் அதுக்கு இணக்கம் தெரிவித்திருக்கிறார்கள். அதோடு கூடுதலாக அப்படியாக ஒரு கட்சிக்கு நிர்வாகத்தை அமைப்பதற்கு, அதாவது தவிசாளர் பதவிக்கு மற்ற கட்சி ஆதரவளிக்கிற போது அந்த சபையிலே மற்ற கட்சிக்கு கணிசமான ஆசனங்கள் இருந்தால் அவர்களுக்கு பிரதி தவிசாளர் பதவி கொடுக்கப்படும் என்பதும் நாங்கள் ஏற்றுக்கொண்ட ஒரு விடயம். அது ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியோடு ஏற்றுக்கொண்ட விடயம். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியோடு நாங்கள் பேசின போது அப்படியாக பார்க்கிற வேளையிலே இலங்கை தமிழரசு கட்சிக்கு வடகிழக்கிலே முப்பத்தைந்துக்கு மேற்பட்ட சபைகள் எங்கள் வசமாக வரும். ஆனால் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கு ஒரு சபைதான், வவுனியா மாநகர சபை மட்டும்தான் அவர்களுடைய தவிச மாநகர முதல்வராக வரக்கூடிய சந்தர்ப்பம் இருந்தது. அதன் காரணமாக அவர்கள் இன்னும் நான்கு சபைகளிலே ஒரு நல்லெண்ண சமிஞ்சையாக தங்களுக்கு தவிசாளர் பதவியை கொடுக்க முடியுமா என்று கேட்டிருந்தார்கள். நாங்கள் அது சம்பந்தமாக ஆராய்கிறோம். உள்ளூரிலே ஒவ்வொரு சபை இருக்கிற இடத்திலே எங்களுடைய கிளைகளோடு நாங்கள் பேசுகிறோம். எங்களுடைய கட்சி மத் அரசியல் குழு எடுத்த தீர்மானத்துக்கு விதிவிலக்காக அது அமையும் என்ற காரணத்தினாலே அப்படியாக ஒரு சந்தர்ப்பம் இருந்தாலும் அரசியல் குழுவிலே அது ஒரு தீர்மானம் எடுக்கப்பட வேண்டும் என்பதையும் அவர்களுக்கு சொல்லியிருக்கிறோம். சில வேளைகளிலே அப்படியான ஒரு சந்தர்ப்பம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அது இன்னமும் தீர்ந்ததாக இல்லை. ஆனால் ஜனநாயக தேசிய தமிழ் தேசிய கூட்டணிக்கு நாங்கள் அந்த விடயத்தை சொல்லியிருக்கிறோம். இப்படி இருக்கிற போது சில நாட்களுக்கு முன்னர் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய தலைவர், அகில இலங்கை தமிழ் காங்கிரசுடைய பொதுச் செயலாளர் கௌரவ ஜிஜி பொன்னம்பலம் அவர்கள் தானாக ஒரு அறிவிப்பை செய்திருந்தார். அதாவது நாங்கள் சொன்ன அதே கோட்பாடு தான். எந்தெந்த சபையிலே எந்தெந்த கட்சிக்கு அதிகூடிய ஆசனங்கள் இருக்கிறதோ அங்கே அந்த கட்சி ஆட்சி அமைப்பதற்கு தாங்கள் ஆதரவு அளிப்போம், அது தாங்களாக சுயமாக எடுக்கிற முடிவாக அவர் அறிவித்திருந்தார். இணக்கப்பாட்டோடு சேர்ந்து இயங்குவதாக இருந்தால் கொள்கை அளவிலே ஒரு இணக்கப்பாடு முழுமையாக ஏற்பட வேண்டும் என்றும் அவர் சொல்லியிருந்தார். அவர்களுடைய நிலைப்பாடு, நிர்வாகங்கள் அமைப்பது சம்பந்தமாக அவர்களுடைய நிலைப்பாடும் நாங்கள் ஏற்கனவே அறிவித்திருந்த நிலைப்பாடும், ஏற்கனவே என்று சொல்கிற போது இந்த தடவை மட்டுமில்லை, ரெண்டாயிரத்தி பதினெட்டுலையும் நாங்கள் இதே நிலைப்பாட்டை தான் அறிவித்திருந்த நாங்கள் எங்களுடைய நிலைப்பாடும் ஓரளவு ஒரே மாதிரியாக இருந்த காரணத்தினால்தான் எங்களுடைய தலைவர் அவர்களோடு இது சம்பந்தமாக பேச வேண்டும் என்று அவர்களை அழைத்த போது அவர்கள் உடனடியாக அதற்கு இணங்கி இன்று எங்களோடு பேசுவதற்கு வந்திருக்கிறார்கள். அப்படியாக எந்தவித மறுப்பும் இல்லாமல் தயக்கமும் இல்லாமல் நேரடியாக பேச வந்தமைக்காக முதலிலே இலங்கை தமிழரசு கட்சியின் சார்பிலே நாங்கள் அவர்களுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். தலைவர் கூட்ட ஆரம்பத்திலேயே அதனை அவர்களுக்கு தெரிவித்தார். நாங்கள் பேசின போது அவர்கள் தங்களுடைய தனிப்பட்ட நிலைப்பாட்டா நிலைப்பாடாக அதனை அறிவித்ததாக சொன்னார்கள். அது எங்களுக்கு தெரியும். நேற்று முன்தினம் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினரோடு நடந்த பேச்சுவார்த்தையிலேயும் அதையே தாங்கள் சொன்னதாக எங்களுக்கு சொன்னார்கள். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினரும் எங்களுக்கு அதையே தான் அறிவித்திருக்கிறார்கள். ஆகையால் இப்பொழுது நிர்வாகங்கள் வடகிழக்கு வடக்கு கிழக்கிலே இருக்கிற சபைகளிலே நிர்வாகங்கள் அமைக்கப்படுகிற போது எங்களுடைய நிலைப்பாடும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினருடைய நிலைப்பாடும் ஏறத்தாழ ஒரே நிலைப்பாடாக இருக்கிற காரணத்தினாலே அந்த அடிப்படையிலே தான் சபைகள் அமைக்கப்படும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம், அல்லது உறுதியாக கூட சொல்லலாம். அந்த அடிப்படையிலே சொல்லலாம். இதை ஒரு இணக்கப்பாடாக அவர்கள் அறிவிக்க விரும்பவில்லை. ஆகையினாலே அது இணக்கப்பாடு இல்லை என்றே நாங்கள் வைத்து கொள்ளலாம். ஆனால் இணங்கி இருக்கிறோம். அதாவது அவர்களுடைய நிலைப்பாடும் எங்களுடைய நிலைப்பாடும் ஒரே நிலைப்பாடு சபைகள் அமைக்கிற விடயத்திலே. கொள்கை சம்பந்தமான விடயங்களை பற்றி நாங்கள் இன்றைக்கு பெரிதாக பேசிக்கொள்ளவில்லை. ஆனால் ஓரளவு மக்கள் நலன் சார்ந்து, தமிழ் மக்களுடைய எதிர்காலம் சார்ந்து தலைவர் அவர்களிடத்திலே ஒரு கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார். நாங்கள் இணங்கி செயற்படுவதற்கான வழிவகைகளை ஆராய வேண்டும் என்று சொல்லியிருந்தார். அவர்கள் அதுக்கு பெரிதாக மறுப்பு தெரிவிக்கவில்லை. ஆகையினாலே நாங்கள் இந்த பேச்சுவார்த்தையின் அடிப்படையை எங்களுடைய மத்திய செயற்குழுவுக்கும் தெரிவித்து அரசியலமைப்பு உருவாக்கம் சம்பந்தமான விடயத்திலே எங்களுடைய மத்திய செயற்குழு ஏழு பேர் கொண்ட ஒரு குழுவை நியமித்திருக்கிறது. அதற்கும் இன்றைய பேச்சுவார்த்தையின் அடிப்படையை தெரிவித்து நாங்களும் ஒரு முடிவெடுத்து எதிர்வரும் நாட்களிலே தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினரோடும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியோடும் ஒருமித்த ஒரு நிலைப்பாட்டுக்கு நாங்கள் இணங்குவதா குறிக்கோளாக வைத்து பேச்சுவார்த்தைகளிலே ஈடுபடுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். அப்படியான ஒரு முன்மாதிரியான செயற்திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் பேசுகின்ற பொழுது கொள்கைகளில் எந்த விதமான விட்டுக் கொடுப்பும் செய்ய போவதில்லை என்று சொல்லியிருந்தார். இப்பொழுது நீங்கள் இணைந்து செயற்படுவது தொடர்பாக எதிர்காலத்தில் பேசப்படும் என்கின்ற பொழுது ஒற்றையாட்சி என்கின்ற இந்த பதத்தை முழுமையாக நிராகரிக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கிறது. அவர்கள் விட்டுக் கொடுப்பு செய்யாவிட்டால் அப்படி ஒரு நிலைப்பாடு எடுப்பதற்கு தமிழரசு கட்சி தயாரா?
ஆம், நாங்களும் எந்த விட்டு கொடுப்புக்கும் தயாரில்லை. ஒற்றையாட்சி அடிப்படையிலே நாங்கள் எந்த அரசியலமைப்புக்கும் இணங்கப் போவதில்லை. நாங்கள் தான் சமஷ்டி கட்சி. எங்களுடைய கட்சியோட பேரே சமஷ்டி கட்சி. நாங்கள் சமஷ்டி அடிப்படையிலான தீர்வைத்தான் நாங்கள் ஏற்றுக்கொள்ளுவோம். அதிலே எந்த விதமான விட்டு கொடுப்புக்கும் இடமில்லை.
இன்றைய தினம் சந்திப்பில் ஏதாவது மனக்கசப்புகள், மனஸ்தாபங்கள் உடைய பேச்சுக்கள் பேசப்பட்டது
இல்லை, எதுவுமே இருக்கவில்லை. மிகவும் நண்பக தன்மையோடு இப்படி சந்தோஷமாகத்தான் சந்தோஷமாகத்தான்
இப்படித்தான் நான் சொல்கிற விளங்குதானே? இப்படித்தான் நீங்கள் வில்லங்கத்தை உருவாக்குவோம்.
பேச்சுவார்த்தை நடந்தது. எந்த விதமான மனக்கசப்பும் இருக்கவில்லை. மிகவும் வெளிப்படைத்தன்மையோடு பல விஷயங்களை நாங்கள் அலசி ஆராய்ந்திருக்கிறோம். எங்களுடைய இந்த ஒருமைப்பாடு எதிர்காலத்திலே கைகூடுவதாக இருந்தால் பல விஷயங்களை நாங்கள் மனம் திறந்து இப்படியாக பேச வேண்டிய சூழ்நிலைகள் அவசியம். அப்படி பேசுகிற போது நம்பகத்தன்மையை பேணுவதற்காக நாங்கள் எல்லா விடயங்களையும் பகிரங்கமாக சொல்லிக்கொண்டும் இருக்க முடியாது என்பதும் எங்களுக்கு தெரியும். ஆனால் இருதரப்பினரும் மக்களுடைய நலன் சார்ந்து நாங்கள் செயற்பட வேண்டும் என்பதிலே குறியாக இருக்கிறோம். ஆகையினாலே எங்களுடைய அணுகுமுறைகள் சம்பந்தமாக கொள்கை நிலைப்பாட்டிலே இரு தரப்பினரும் ஒற்றையாட்சியை முட்டாக நிராகரித்த தரப்புகள். அணுகுமுறைகள் சம்பந்தமாக நாங்கள் பேச வேண்டியதாக இருக்கும். ஆகையினாலே அதை பற்றியும் நாங்கள் எதிர்வரும் காலங்களிலே பேசுவோம் என்று எதிர்பார்க்கிறோம்.
தமிழ் தேசிய மக்கள் முன்னணி முன்னிலையில் இருக்கிற சபையில் நீங்கள் தவிசாளருக்கு போட்டியிடுறீர்கள், அவர்களுக்கு விட்டுக் கொடுக்கிறார்கள்.
இந்த சந்தி
அவர்கள் வல்வெட்டித்துறை
தமிழ் தேசிய மக்கள் முன்னணி அதிக ஆசனங்கள் இருக்க சபை.
அது நாங்கள் ஏற்கனவே சொல்லிட்டோம் தானே, அதான் எங்களோட நிலைப்பாடு. நாங்கள் தான் முதல்ல சொன்னாங்க, யார் யாருக்கு கூட ஆசனம் இருக்கோ அவர்கள் ஆட்சி அமைக்கிறதுக்கு நாங்கள் ஆதரவளிப்ப வேண்டும்.
சாவகச்சேரி நகர சபையில வாக்கு அடிப்படையில் அவர்களுக்கு வாக்கு அடிப்படையில் கூட இருக்குன்னு
அது நாங்கள் பேசுவோம்.
சாவச்சேரி நகரசபையில் இர இரண்டு தரப்பினருக்கும் சம எண்ணிக்கையான உறுப்பினர்கள் இருக்கிற காரணத்தினாலே அதை எப்படி கையாள்வது என்பதை பற்றி நாங்கள் பிறகு தீர்மானிப்போம்.
டிடிஎன்ஏ அந்த சந்திப்புல ஏதாவது டிடிஎன்ஏ அன்றைக்கு வவுனியால கூடி வந்து தமிழரசு கட்சியின் உடன்பாட்டுல உடன்பாடு இல்லைன்ற மாதிரி அறிவிச்சிருக்கணும். இதை நீங்க.
நீ வச்சு நான் பதில் சொல்ல இயலாது. டிடிஎன்ஏ அதை எங்களுக்கு சொன்னால் நாங்கள் அதுக்கு பதில் சொல்லலாம். நான் இப்போ இதுக்கு பதில் சொல்ல போனால் அவர்கள் சொல்வார்கள், எங்கே நாங்கள் அப்படி சொன்னோம், நாங்கள் நாங்கள் அப்படி சொல்லலையே, யாரோ கேட்ட கேள்விக்கு நீங்கள் என் பதில் சொல்கிறீங்களேன்னு. ஆனபடியால் நான் இதுக்கு பதில் சொல்ல இயலாது. அவர்கள் எங்களுக்கு அப்படி எதுவுமே சொல்லவில்லை. ஆனபடினால அதை பற்றி நான் பதில் சொல்ல போகிறதில்லை.
யாழ்ப்பாண மாநகர சபையில தமிழரசு கட்சி மேயர் எடுத்து பிரதி மேயரை அகில இலங்கை தமிழ் காங்கிரஸுக்கு விட்டுக் கொடுக்கும்.
நாங்கள் நான் ஏற்கனவே சொன்னதைப் போல நாங்கள் எங்களுடைய இரண்டாவது கோட்பாடாக அதை சொல்லியிருக்கிறோம். அது ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியோடு அந்த பேச்சுவார்த்தை நடக்கிறது, அவர்களும் அதிலே பேசுகிறார்கள். ஆனால் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினோடு இன்றைக்கு நடந்த பேச்சுவார்த்தையிலே அந்த பிரதி தவிசாளர் என்ற விஷயத்தை பற்றி பேசவே இல்லை. அவர்களுடைய மனதிலே ஒரு குறித்த கட்சிக்கு நிர்வாகத்தை கையளிப்பது என்பதுதான் அவர்களுடைய சிந்தனை. ஆகவே அவர்களோடு பிரதி தவிசாளர் என்ற விடயம் பற்றி ஒரு ஒருமைப்பாடு ஒருமைப்பாடுன்னு சொல்ல முடியாது. அவர்களுடைய நிலைப்பாட்டிலே அது ஒரு விடயம் அல்ல.
தமிழ் தேசிய பரப்புக்குள் இருக்கக்கூடிய கட்சிகளோடு மட்டும்தான் சேர்ந்து ஆட்சி அமைப்பது என்கின்ற முடிவில் தமிழரசு கட்சி இருக்கிறதா அல்லது தேவைப்பட்டால்?
நாங்கள் ஏற்கனவே இதை நான் சொல்லியிருக்கிறேன். நான் தமிழ் தேசிய கட்சிகள் என்ற சொல்லாடலை விட்டு விலகி இருக்கிறதுக்கான காரணம், வடகிழக்கிலே இரண்டு முஸ்லீம் கட்சிகளோடும் எங்களுக்கு ஒரு உடன்பாடு ஏற்பட்டிருக்கிறது. ஏற்கனவே ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸோடு சில சில இடங்களிலே நாங்கள் ஒப்பந்தங்கள் கூட கைச்சாத்திட்டிருக்கிறோம். ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸ் கூட பாரிய விட்டுக் கொடுப்புகளுக்கும் தயாராக இருந்திருக்கிறார்கள். உதாரணத்தை சொன்னால் மூதூர் பிரதேச சபையிலே அங்கே சனத்தொகையை பார்த்தால் அறுபது வீதத்துக்கு மேலே முஸ்லீம் மக்கள். ஆனால் நாங்கள் அதனை இரண்டு இரண்டு வருடம் எங்களுக்குள்ளே பகிர்ந்து கொள்கிறோம். ஆனால் முதலாவது இரண்டு வருடங்களை எங்களுக்கு கொடுத்திருக்கிறார்கள். அப்படியாக பல விட்டு கொடுப்புகள் ஓடு நாங்கள் அப்படியான செயற்பாட்டுக்குள்ளே வந்திருக்கிறோம்.
நாங்கள் தமிழ் பேசும் மாநிலம், வடக்கு கிழக்கு தமிழ் மே பேசும் ஒரு மாநிலம் என்ற அடிப்படையிலே தான் அந்த மாநிலத்திலே சமஷ்டி அதிகாரங்களை கோருகிற ஒரு கட்சி. அப்படி இருக்கிற போது கிழக்கை விசேஷமாக பார்த்தால், வடக்கிலேயும் மன்னார் முசலி பகுதிகளை பார்த்தால் தமிழ் பேசுகிற இஸ்லாமியர்களும் இதிலே அடங்குவார்கள். நாங்கள் அப்படியான ஒரு அதிகார பகிர்வை கேட்கிற போது அவர்களோடு ஒரு இணக்கப்பாட்டோடு தான் நாங்கள் பயணிக்க வேண்டியதாக இருக்கிறது. ஆகவே நாங்கள் அப்படியான ஒரு செயற்பாட்டுக்குள்ளே தான் வந்திருக்கிறோம்.
இன்றைய சந்திப்பு உங்களுக்கு சாதகம் என்று சொல்லி கருதலாம்.
இல்லை, எந்த
ஓ, சந்திப்பு நல்லது. ஏனென்றால் <clears throat> நாங்கள் சண்டை பிடிக்கையிலே நாங்கள் அடிப்படையில் தானே, நல்லபடியாக நல்ல
பாதகம் கொண்டு எதிர்பார்த்துருக்கீங்க.
எந்த சந்தர்ப்பத்திலையும் என்பிபி ஆதரவை தமிழரசு கட்சி பெற்றுக்கொள்ளாது என்று சொன்னால்
நாங்கள் என்பிபியிட்ட ஆதரவு கேட்க மாட்டோம். அது நாங்கள் எடுத்த முடிவு. தேர்தலுக்கு முதலே நாங்கள் தெளிவாக அறிவித்த ஒரு முடிவு.
மாநகர சபையின் முதல்வர் யார் என்று தீர்மானித்து விட்டது தமிழரசு கட்சி.
இல்லை, இன்னும் தீர்மானிக்கல.
அகில இலங்கை தமிழ் காங்கிரஸான சந்திப்பு தொடருமா?
சாரி,
இன்றைய சந்திப்பு இந்த தொடர்ச்சியா தொடருமா சந்திப்பு? அகில இலங்கை தமிழ்.
இல்லை, இது நிர்வாகங்கள் அமைக்கிறது சம்பந்தமாக இந்த ஒரு சந்திப்பு போதும்.
இணக்கப்பாடு நிறுத்தப்பட்டிருக்கு.
இணக்கப்பாடு என்று அவர்கள் சொல்ல விரும்ப இல்லை. நான் சொன்னது ஆனபடியாக நானும் அதை மீறி சொல்ல விரும்ப இல்லை. ஆனால் அவர்களுடைய நிலைப்பாடும் எங்களுடைய நிலைப்பாடும் ஏறத்தாழ ஒரே நிலைப்பாடாக இருக்கிறது. ஏறத்தாழ ஒரே நிலைப்பாடாக இருக்கிறது. ஆனபடினால அந்த ஒரு நிலைப்பாட்டிலே தான் சபைகள் அமையும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
Thank you.